வயது சிறுமிக்கு கொடுமை, மனதை உலுக்கும் சம்பவங்கிற தலைப்பில் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். அண்ணன் சீமான் அவர்கள் இது குறித்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. சீமான் அவர்கள் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுச்சேரியில் 9 வயது சிறுமியை பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கி கொடூரமாக கொலை செய்த கொடூரர்களுக்கு மிக கடுமையான தண்டனை கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும். புதுச்சேரி மாநிலம் முந்தையால்பேட்டையை சேர்ந்த 9 வயது சிறுமி பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டு வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட செய்தி பேரதிர்ச்சியையும் பெரும் வேதனையும் தருகிறது. பெற்ற மகளை இழந்து ஆற்ற முடியாத பேரிழப்பை சந்தித்து நிற்கும் சிறுமியின் பெற்றோரை என்ன வார்த்தைகள் சொல்லி தேற்றுவதென்றே தெரியவில்லை. குழந்தையை இழந்து துயருறும் அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதலை தெரிவித்து இப்பெருந்துயரில் பங்கெடுக்கிறேன். அண்மை காலமாக அதிகரித்து வரும் பாலியல் வன்கொடுமைகள் பெண் பிள்ளைகளின் பாதுகாப்பை குறித்து பெரும் அச்சத்தையும் பதற்றத்தையும் ஏற்படுத்துகிறது. அறத்தையும் ஒழுக்கத்தையும் போதித்த மேன்மை மிகுந்த தமிழ் சமூகத்தில் பச்சிளம் பிள்ளைகளுக்கு எதிராக நடந்தேறும் பாலியல் வன்புணர்வு சம்பவங்களும் கொலைகளும் தாங்கென துயரத்தை தருகிறது. பாலியல் கொடுமைகளுக்கு உள்ளாக்கப்படும் குழந்தைகள் பெரும்பாலும் அவர்களுக்கு நன்கு அறிமுகமானவர்களாலேயே ஆட்படுத்தப்படுகிறார்கள் என்பதன் மூலம் இச்சமூகம் அறிவுணர்ந்து துளியுமற்ற குற்றச் சமூகத்தின் பொறுத்த உருவமாக மாறியிருக்கிறது என்பது ஒவ்வொருவரும் வெட்கி தலைகுனிய வேண்டிய வேதனையாகும். ஆதியிலே பெண்ணை தலைமையாக ஏற்று வந்த தமிழ் சமூகம் இன்றைக்கு எந்த அளவுக்கு பாழடைந்து கிடக்கிறது என்பதற்கு இக்கோர நிகழ்வே பெரும் சான்றாகும். சிறுமியை கொன்ற வழக்கில் கஞ்சா பழக்கமுள்ள இளைஞனும் மதுபோதைக்கு அடிமையான முதியவரும் கைது செய்யப்பட்டுள்ளதன் மூலம் அதிகரித்துள்ள போதை பொருள் பழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிய அரசின் செயலற்ற தன்மையே சிறுமியின் மரணம் நிகழ மிக முக்கியமான காரணம் என்பது உறுதியாகிறது. எனவே அனைத்து சமூக குற்றங்களுக்கும் அடிப்படை காரணமாக உள்ள மது மற்றும் போதைப் பொருளை முற்றிலுமாக தடை செய்து அவற்றின் புழக்கத்தை முழுமையாக கட்டுப்படுத்த உடனடியாக கடும் நடவடிக்கைகள் எடுப்பதன் மூலம் மட்டுமே இது போன்ற கொடுமைகள் இனியும் நிகழாமல் தடுக்க முடியும். மேலும் பாலியல் குற்றங்களில் ஈடுபடுவோர் மீதான தண்டனை சட்டங்களை கடுமையாக்கி அவர்கள் மீதான வழக்கை தனி நீதிமன்றங்கள் மூலம் விரைந்து விசாரித்து தண்டனை அளிப்பதனால் மட்டுமே இத்தகைய குற்றங்களை அடியோடு சமூகத்திலிருந்து அகற்ற இயலும். ஆகவே சிறுமியை கொன்று கொடும் செயல் புரிந்த குற்றவாளிக்கு எவ்வித அரசியல் குறுக்கீடோ அதிகார துணை புரலோ இல்லாமல் விரைந்து நீதி விசாரணையை முடித்து மிக கடுமையான தண்டனையை பெற்றுத்தர வேண்டும் என புதுச்சேரி மாநில அரசினை நாம் தமிழர் கட்சி சார்பாக வலியுறுத்துகிறேன். அதோடு பாலியல் சீண்டல்கள் மற்றும் பாலியல் கொடுமைகள் புரிவோர் குறித்த தயக்கமின்றி துணிவுடன் உடனடியாக பெற்றோர்களிடமும் ஆசிரியர்களிடமும் தெரிவிப்பது மாணவ மாணவியர்களுக்கு போதிய விழிப்புணர்வை ஏற்படுத்த அனைத்து அரசு மற்றும் தனியார் பள்ளி கல்லூரிகளில் மனநல மருத்துவர்கள் மூலம் சிறப்பு வகுப்புகள் நடத்த உரிய நடவடிக்கை எடுத்திட வேண்டுமெனவும் கேட்டுக்கொள்கிறேன்ட்டு அண்ணன் சீமான் அவர்கள் இந்த செயலுக்கு அவருடைய கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்.